வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னோட யூடியூப் நேம் Arjun Pangu Market. எஸ்டர்டே வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து ஃப்ரைடேவாக இருக்க போதா இல்லை ஃப்ரைடேவாக இருக்க போதா அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்மளை ஃப்ரை பண்ணிவிட்டாங்க. ஏன்னோ இந்த 2 நாளாக தான் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த 2 நாளாகவே நான் வந்து சொல்லிட்டு இருக்கிறது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்காங்க. Market வந்து எதுக்காக ஏறிச்சு, எதுக்காக வந்து ஹையர் லெவலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது, குளோபல் Market எல்லாமே வீக் ஆனதுக்கு அப்புறமும் ஸோ ஆர்டிஃபிஷியலாக நம்ம Market வந்து ஹையில் இருக்குது அப்படின்ட்டு இந்த 2 நாளாகவே நான் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த 2 நாளாக என்ன ஃபால் ஆகணுமோ அந்த ஃபால் வந்து ஒரே நாளில் நமக்கு வந்து ஃபால் ஆயிடுச்சு. ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம Market இறங்குனதுக்கு சில காரணங்கள் இருக்குது. அதாவது ஒரு 5 பாயிண்ட்ஸ் இருக்குது. எதனால் நம்ம Market இறங்குச்சு அப்படிங்கிற ஒரு 5 பாயிண்ட்ஸ் நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஷாம் ரூல் ரெசஷன் அப்படின்ட்டு ஒரு ரூல் ஒன்று இருக்குது. இது வந்து CNBC TV18 ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன். அதனுடைய ஆர்டிக்கலையும் நான் உங்ககிட்ட Share பண்ணிடுறேன். ஓகேங்களா? அது வந்து யூஎஸ் எக்கனாமிக் வந்து ரெசஷனுக்கு போகுதா அப்படிங்கிறத நம்ம வாட்ச் பண்ணுறதுக்காக அந்த ஒரு ரூல் ஒன்று இருக்குது. ஓகே, இப்போ போஸ்ட் Market ரிப்போர்ட் பார்த்துடலாம். எஸ்டர்டே யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டவ் வந்து 0.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq இண்டெக்ஸும் வந்து பார்க்கும்போது 0.25% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. 1.5% ஹையில் இருந்துச்சு Nasdaq இண்டெக்ஸு. அந்த 1.5%ஐயும் வந்து எரேஸ் பண்ணிட்டு டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. S&P 500 0.3% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்து யூஎஸ்ல வந்து எவ்ரி தேர்ஸ்டே வர இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வந்துச்சு. அது வந்து ஸ்லைட்லி பிலோ எக்ஸ்பெக்டேஷன் வந்துருக்குது. லைக் எக்ஸ்பெக்டேஷன் வந்து 2,29,000 வந்திருக்கிற டேட்டா வந்து 2,27,000. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவ் நியூஸ் Market டுக்கு. இந்த யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் இப்போ வந்து ஃபெட்டோடைய மானிட்டர் டூல் என்ன சொல்லுது அப்படின்னா, அதாவது செப்டம்பர் 18 அன்னைக்கு 59% 25 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு போல் இருக்குது. அதுக்கு அடுத்ததான் வந்து 41% போல் என்ன சொல்லுது அப்படின்னா 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான போல் இருக்குது. இந்த ரீசெண்டாக வந்து அதாவது ஒரு 15 டேஸ் முன்னாடி 70 to 75% வந்து 25 பேசிஸ் பாயிண்ட் தான் ரேட் கட் பண்ணுவாங்கன்ட்டு ஒரு போல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த நாள் நெருங்க நெருங்க 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகிட்டு இருக்குது. ஓகேங்களா? இது வந்து யூஎஸ் Market டு. அதுக்கு அடுத்ததான் யூஎஸ் Market லேருந்து இந்த சிஎன்பிசியில் ஒன்று படிச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அது என்ன அப்படின்னா, அதாவது 3 மந்த் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டோடைய ஆவரேஜ், அதுக்கு அடுத்ததாக வந்து 12 மந்த் அன்எம்ப்ளாய்மெண்ட்டோடைய ஆவரேஜ். இந்த லைனை அவங்க வந்து ட்ரா பண்ணி இது வந்து எப்போ வந்து 0.5% வந்து கிராஸ் பண்ணுதோ அப்போ வந்து யூஎஸ் எக்கனாமிக் வந்து ரெசஷனுக்கு போயிடும் அப்படின்ட்டு ஒரு ரூல் ஒன்று இருக்குது. இது வந்து என்ன ரூல் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஷாம் ரூல் ரெசஷன் இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து CNBC TV 18ல் ஒரு ஆர்டிகல் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ ஏசியன் Market பார்த்துடலாம். ஏசியன் Market பொறுத்தவரையும் காலையில் ஜாப்பனீஸ் நிக்கி 0.75% அரௌண்ட் டவுனில் இருந்துச்சு. Topics index 0.1%, Hang Seng index, Shanghai index almost வந்து ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty காலையிலேருந்து ஒரு 50 to 80 points டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. நம்ம மார்க்கெட்டும் ஓப்பன் ஆச்சு. அதாவது 25,100 அரௌண்டில் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆகிட்டு க்ரீனுக்கே வந்துச்சு. அதாவது 9:35க்கெல்லாம் நம்ம Market வந்து க்ரீனுக்கே வந்துச்சு. 25,160 அந்த டைம்ல இருந்து 9:35லேருந்து 10:10 ஆல்மோஸ்ட் 30 மினிட்ஸுக்குள்ள ஜோலியை முடிச்சிட்டாங்க. Like 200 points vertical fall, 24,850. 25,150லேருந்து 24,850, 200 points vertical fall within 30 minutes. அதுக்கடுத்ததான் வந்து எண்ட் ஆஃப் the டே வரையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கப்புறமா வந்து செல்லிங் ப்ரெஷர் வருது. இன்னைக்கு வந்து வந்திருந்த லோ வந்து பார்க்கும்போது 24,800. ஓகேங்களா? பேங்க் Nifty பொறுத்தவரையும் இன்னைக்கு காலையில் ஓப்பன் ஆனதும் லைக் 51,200 அரௌண்ட் ஓப்பன் ஆகிட்டு 51,350 போயிட்டு ஒரு ஷார்ப்பான செல்லிங் ப்ரெஷர் 50,500. ஓகேங்களா? லைக் 800 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருக்குது டேஸ் ஹையிலிருந்து. இன்னைக்கு ஃபைனலாக வந்து Sensex 1017 points down ஆயிருக்குது, 1.24%, 81,183ல செட் ஆயிருக்குது. Nifty 293 points டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, 1.17%, 24,852ல வந்து செட்டில் ஆயிருக்குது. இந்த வீக்லி பேசிஸ் பார்க்கும்போது Sensex உம் Nifty யும் 1.5% டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? அதாவது இன்னைக்கு தான் வந்து மேஜர் மூவ்மெண்ட். இந்த ரெஸ்ட் ஆஃப் லாஸ்ட் 4 டேஸாக வந்து Market வந்து ஒரு ஸ்ட்ராங் கன்சால்டேஷன் தான். இன்னைக்கு Nifty யில் வந்து பிக்கஸ்ட் லூசர் அப்படின்னா SBI, HCL technology, NTPC, ICICI bank, BPCL. Gainers யாரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Asian Paints, JSW steel, Bajaj finance. இன்னைக்கு வந்து செக்டார் வைஸ் பார்க்கும்போது எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. Mid cap index, small cap index 1% to 1.5% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இன்னைக்கு ஒரே நாளில் இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த் வந்து 5.5 கோடி. இன்னைக்கு ஒரே நாளில் இன்வெஸ்டர்ஸோடைய வெல்த் வந்து 5.5 லட்சம் கோடி டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட்டு. இப்போ இருக்க இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லைக் கவர்மெண்ட் வந்து ஃபியூல் ப்ரைஸ் வந்து கட் பண்ணுறதா ஒரு சோர்சஸ் வந்துருக்குது. அதனால தான் இன்னைக்கு வந்து HPCL, BPCL வந்து ரேட் டவுன் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்லிமெண்ட் பப்ளிக் அக்கௌண்ட்ஸ் கமிட்டி, PACன்னு சொல்லக்கூடிய அந்த கமிட்டியில் வந்து SEBI யோடைய சேர் பர்சன் மாதாபி பூரி பூச் வந்து அந்த கமிட்டியில் வந்து சம்மன் கொடுத்துருக்குறாங்க இந்த ரீசெண்டாக வந்த இஷ்யூனால. அதுக்கு அடுத்ததாக வந்து விஎஸ்டி இண்டஸ்ட்ரீஸ் வந்து இன்றைக்கி வந்து 20% அப்பர் சர்க்கியூட் ஆயிருக்குது. இவங்க வந்து போனஸ் கொடுக்குறாங்க 10:1 அப்படிங்கிற ரேஷியோவில். அதுக்கு அடுத்ததாக வந்து எஸ்பிஐ வந்து இன்றைக்கி வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க கோல்டுமேன் ஷேர்ஸ். அதனால தான் வந்து எஸ்பிஐ டவுன் ஆயிருக்குது. எஸ்பிஐ கார்டு வந்து அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. அதனால் இன்றைக்கி வந்து எஸ்பிஐ கார்டு வந்து ஆல்மோஸ்ட் 3 to 5% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? இப்போ இருக்கிற இம்பார்ட்டண்ட் டேட்டா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி evening 6 o'clock non farm payrolls data வருது. அதுக்கடுத்தா வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா வருது. ஸோ இந்த ரெண்டு டேட்டாவுமே வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் யூஎஸ் Market டுக்கு. ஓகேங்களா? அதுக்கடுத்தா வந்து US 10 year bond yield 3.73க்கு வந்துருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 101ல சஸ்டைன் ஆகிட்டு இருக்குது. பிரெண்ட் குரூடு $72 பெர் பேரலுக்கு இருக்குது. கோல்டு வந்து $2515 பெர் அவுன்ஸுக்கு இருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸு, ஈவெண்ட்டு, இது எல்லாமே. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இன்னைக்கு Market டவுன் ஆனதுக்கு 5 ரீசன் இருக்குது. இந்த 5 ரீசன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து பார்க்கும்போது டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் வந்து ஆர்மிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்குது. என்ன மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா, பி ப்ரிப்பேர்டு ஃபார் அன்எக்ஸ்பெக்டட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்திருக்குது. இது வந்து பாயிண்ட் நம்பர் 1. செகண்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, SEBI வந்து ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய ரெகுலேஷனை வந்து இந்த ரீசெண்டாக ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் 24 அன்னைக்கு. அப்போ வந்து ஒரு ரெகுலேஷன் கொடுத்துருந்தாங்க. அதாவது எஃபிஐ வந்து அவங்க வந்து டிஸ்க்ளோசர் கொடுக்கணும். SEBI க்கு வந்து ஒரு டெட்லைன் கொடுத்துருந்தாங்க. அந்த டெட்லைன் வந்து இன்றைக்கி தான், செப்டம்பர் 6க்குள்ளே நீங்கள் வந்து அந்த டிஸ்க்ளோசர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த டிஸ்க்ளோசர் கொடுக்காம இருக்கிற எஃபிஐ ஃபாரின் போர்ட்ஃபோலியோ இன்வெஸ்டர்ஸ் வந்து டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுறதா வந்து ஒரு நியூஸு. அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் பண்ணுறதுனால எஃபிஐ வந்து ஹியூஜாக வந்து Money யை வந்து அன்வைட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸு. இது வந்து செகண்ட் பாயிண்ட். தேர்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபெட்டு வந்து 50 பேசிஸ் பாயிண்ட் வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அது இல்லாத அங்கே வந்து இப்போ எலெக்ஷன் நடக்கிறதுனால அங்கே வந்து ஒரு ப்ரெஷரில் இருக்குது ஃபெட்டு. இப்போ வந்து யூஎஸ் எக்கனாமிக் வந்து ரெசஷன் போகிற கண்டிஷனில் இருக்கும்போது இவங்க வந்து ஃபெட்டு வந்து ரேட் கட் பண்ணாங்க அப்படின்னா இன்னமும் அது வந்து பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால இது ஒரு செல்லிங் ப்ரெஷர். ஓகேங்களா? இது வந்து தேர்ட் பாயிண்ட். ஃபோர்த் பாயிண்டாக என்ன அப்படின்னா, டெக்னிக்கலாகவே வந்து நம்ம Market வந்து ஹையரில் சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது.
மற்ற மார்க்கெட்லாம் டவுன் ஆகிட்டு இருக்கும்போது அப்படிங்கிறது. இந்த ஃபோர்த் பாயிண்ட் வந்து என்னுடைய பாயிண்ட்டு, ஓகேங்களா? என்னுடைய பாயிண்ட் தான் இது ஃபோர்த் பாயிண்ட்டு. டெக்னிக்கலாகவே வந்து நம்ம Market வந்து ஆர்டிஃபிஷியலாக ஹையில் இருக்குது, ஓகேங்களா? இப்போ வந்து அகைன் 25,000 கீழே நான் வந்து பேரிஸுக்கு மாறிட்டேன், ஓகேங்களா? 25,000, 25,330 around all time high போயிட்டு இன்றைக்கி வந்து 24,850, 900 அரௌண்டில் வந்து சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. ஸோ டெக்னிக்கலாக குளோபல் Market கம்பேர் பண்ணும்போது யூஎஸ் Market ஆகட்டும், ஏசியன் Market ஆகட்டும், யூரோப் Market ஆகட்டும், எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது இந்த லாஸ்ட்டு 4 to 5 செஷனாகவே. பட் நம்ம Market மட்டும்தான் ஆல் டைம் ஹைலியே வந்து ஸ்ட்ராங்காக கன்சால்டேட் ஆகிட்டு இருக்குது, வித் லோ வால்யூமில் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த லோ வால்யூம் வந்து ரொம்ப டேஞ்சர், ஓகேங்களா? அதனால தான் இன்றைக்கி வந்து Market வந்து ஒரு பெரிய ஃபால். நம்ம Market வந்து ஒரு ஆர்டிஃபிஷியலாக ஹையில் இருந்துச்சு அப்படின்னு தான் நான் வந்து அகைன் அகைன் சொல்கிறது. So rest of 3 points, அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டர், SEBI யோடைய எஃபிஐ ரெகுலேஷன், ஃபெட்டோடைய ரேட் கட்டு, இதை போக டெக்னிக்கலாக என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் Market வந்து ஹையில் இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர். அகைன் 25,000 கீழே நான் வந்து பேரிஸுக்கு மாறிட்டேன். 25,350க்கு மேலே தான் மறுபடியும் நான் வந்து புல்லிஸ், ஓகேங்களா? ஸோ வீக்லி அனலைசிஸில் இன்னும் டீப்பாக நம்ம வந்து Nifty, பேங்க் Nifty யுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீக் இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.